அனைவருக்கும் வணக்கம். DK கார்த்திக் கேள்விப்பட்டிருக்கிறீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அவற்ற நியூஸ் தான் எல்லா இடமும் ஓடிக்கொண்டிருக்குது. DK கார்த்திக் அண்ட் அர்ச்சுனா இவங்களெல்லாம் யாரு, என்ன நடக்குது ரெண்டு பேருக்குள்ளேயும்? நான் முதல்ல நான் யாருன்னு சொல்லிக்கொள்கிறேன். DK கார்த்திக், DK கார்த்திக்கோட தம்பி தான் நான். அவற்றை தம்பி என்று சொல்றதுல மிக பெருமை அடையிறன். கதைக்குள்ள வருவோம். இப்போ கள்ளன் களவெடுக்கிறான், கொள்ளையடிக்கிறான் தமிழாக்கள்கிட்ட காசை, யாரு? DK கார்த்திக் அப்படின்னு சொல்லி கதை அடிபடுது, கதை அடிபடுது, கதை புறப்பப்பட்டது. இது பிழையான தகவல்களை மீடியா மூலம் எல்லாரும் இது செஞ்சிருக்கிறாங்க. ஒரு மனித என்ன சனத்துக்குள் நடுவில் ஒரு விமர்சனத்தை கொண்டு வரணும். இவர் DK கார்த்திக் பற்றி ஒரு கூடுதலான கூடாத ஒரு கருத்தை, கூடாத ஒரு தகவலை எல்லாருக்கும் கொண்டு வரணுன்றக்காண்டி அர்ஜுனாவோட குழுவால் சில விஷயங்கள் இதுகள் செய்யப்பட்டிருக்குது, சூழ்ச்சிகள். அந்த சூழ்ச்சியோட விளைவு தான் இப்போ எங்களோட அண்ணா வந்து அண்ணாட வைஃபும் அரெஸ்ட் பண்ணி, போலீஸால் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க இப்போதைக்கு. என்னத்துக்கு அதுக்கு காரணம் கேட்க போனால் என்ன கொலை மிரட்டல் கொடுக்க போனதாகவும் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு அண்ணா கொலை மிரட்டல் கொடுக்கறதுக்கு அண்ணா அதுக்கும் வைஃபையும் கூட்டி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோனோட போகிறார். இதை யார் நம்புறது, யார் பண்ணுவாங்க? இது செய்ய வேண்டி வரும். என்ன அர்ஜுனா இருக்கானல்ல, அர்ஜுனாவோட குழுவில் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி அவங்க ஃபுல்லாக ஃப்ராடுக்காரங்க, பயங்கர ஃப்ராடுக்காரங்கள். அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தண்ட டீட்டெயில்ஸும் எங்கே இருக்கிறான், என்ன மாதிரி இருக்கிறான், அவன்கிட்ட ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னன்றது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுக்க போனால் ராமலிங்கம் ரஜீவனோ இது ஒன்று சொல்லி தவளவாயன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் ஒரு காலத்தில் என்ன செஞ்சவன், பிரான்ஸ்ல இருந்து என்னத்தை காண்டி லண்டனுக்கு ஓடினான், யாரோட ஓடினவன், எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும், எல்லா ஃபோட்டோவும் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ண மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம் மாப்பிள்ள. என்ன சொன்னால் உங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லைடா. அப்போ எங்களோட நோக்கம் வந்து உங்களை கழுவி ஊத்துறது இல்லை. எங்களோட நோக்கம் வந்து நல்லவன்ன்றது மக்களுக்கு தெரிய வரணும். இங்கே யார் ஊழல் பண்ணது, யார் சரியான விஷயம் பண்ணது, பணத்தை என்ன மக்கள்கிட்ட இருந்து வர்ற பணத்தை மக்கள்கிட்டயே கொண்டே சேர்க்கிறது, அதுவும் இவ்வளவு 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 இதுக்கு இந்த சேவைக்குன்னு சொல்லி வீடியோ மூலமாக புருவோட கொடுத்து எல்லா பணத்தையும் கொண்டே சேர்த்த ஆள் தான் DK கார்த்திக். சரியோ? DK கார்த்திக்கை விமர்சிக்கிறதுக்கோ இல்லாட்டிக்கு அவரை கொள்ளையடிச்சவரோ இது செஞ்சவரோன்னு சொல்றதுக்கு இங்கே ஒருத்தனுக்கும் தகுதி இல்லை, இங்கே ஒருத்தனும் உத்தமனும் இல்லை. ரெண்டாவது விஷயம், அர்ஜுனா அவனாரு, அவன் என்னத்துக்கு அவனே சொல்றானே, ஒருத்தனுக்கும் மண்டையில அறிவு இல்லை, இல்லாட்டிக்கு தமிழாக்களுக்கு சுய அறிவுன்றது குறைஞ்சிட்டுது, எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் சில அரைவாசி பேருக்கு விஷயம் விளங்குது, ஆனால் அரைவாசி பேருக்கு விஷயம் விளங்காம இந்த ஊழல் ஒழிப்பு அணிக்குழுவோட சேர்ந்து சேர்றாங்களோ இல்லாட்டிக்கு சேர்ற மாதிரி நடிக்கிறாங்களோ எனக்கு தெரியல. ஆனால் எல்லாம் முட்டாளுகள்ன்றது மட்டும் விளங்குது. இதெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான். உண்மை வந்து ஒரு நாள் வெளியால் வரும். அர்ஜுனா வந்து அவற்றை சகோதரர்கள்ட்ட பிச்சு எடுத்தாராம் பாராளுமன்றத்தில் வர்றதுக்கு, அதுக்கு 3 மாசத்துக்கு. அதை பெருமையா சொல்றார். இவனுக்கெல்லாம் தமிழாக்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்களே. தமிழ் மக்கள்கிட்ட சப்போர்ட்டால கிடைக்கிற கொஞ்சம் காசை, அதுக்கும் யூடியூபர் என்ற ஒரு பேரை வச்சு கொண்டு அவருக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் உதவிகளை உதவி திட்டமாக சில ஊருக்குள்ளே அவற்றை சுற்றி இருக்கிற ஊருக்குள்ளே பண்ணி கொண்டு வந்த ஆள் தான் DK கார்த்திக். அதை நேர்மையான் ரெஸ்பெக்டோட ஒரு கதையும் சொல்றதுக்கு இல்லை, அப்படி வந்து பண்ணி கொண்டு வந்த ஆள் தான் DK கார்த்திக். அதில் அவரை பார்க்க சில அரசியல்வாதிகளுக்கு <clears throat> பொறாமையும் போட்டியும் கடுப்பும் இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு. மனுஷத்தன்மையில் ஃபேமிலிக்குள்ளேயே பொறாமப்படுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கைக்குள்ள வந்து இவங்கள் பொறாமப்படுறதெல்லாம் சாதாரண விஷயம். ஆனால் அது சாதாரண விஷயமா இருந்தாலும் குற்றச்சாட்டுகள் பாரிய குற்றச்சாட்டுகளை கொடுக்கறது கூடாத ஒரு விஷயமா நான் கருதுறேன். அதுவும் DK கார்த்திக் என்பவர் வந்து சம்பந்தமே படாத ஒருவர். ஸோ இப்படி எல்லா குழுக்களும் அரசியல்வாதிகளும் ஒரு சேர்ந்து ஒரு சதி செய்தென்று சொன்னா ஒருத்தனை நோக்கி மக்களால் மட்டும்தான் அதை வந்து புரிந்து அதுக்கேற்ற மாதிரி திருப்பி சில விஷயங்களை மாற்றி அமைக்க முடியும். அதுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து ஒன்றுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. வெறும் புரிந்துணர்வு. இதை சொல்றது புரிந்துணர்வு. எங்கே என்ன நடக்குது பார்க்குறதையும் கேட்குறதையும் உண்மை என்று சொல்லி போட்டு நீங்கள் நம்பிக்கொண்டு தெரிஞ்சா இப்படித்தான் நான் தெரிகிறோம் போல இது வரைக்கும். அதால தான் சில வேளை எங்களுக்கு இன்னும் நாடு கிடைக்கலையோ இல்லாட்டிக்கு நாடு வரையிலையோ தெரியலையேன்னு சொன்னால் கோவப்படுறது, புறாமப்படுறது, பின்பக்கத்தால் காட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் கன விஷயங்கள் தமிழுக்குள்ள நடக்கிறதால தான் தமிழன் வந்து பெரிய பெருமையாக பீத்திட்டு தெரிஞ்சாலும் ஆனால் அவனுக்குள்ள ஒரு கூடாத குணங்கள் இருக்குது. அது என்ன குணங்கள்னு கேட்டால் இந்த காட்டி கொடுக்கறது, புறாமப்படுறது. நார்மலான உண்மையான தமிழன் வந்து தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு பலம் என்னை விட அவனுக்கு பலம் கூடுதலாக, தன்னை விட அவன்கிட்ட பலம் கூடுதலாக இருக்குன்ற தெரியக்கல அவனை பாராட்டுவான். அவன் தான் தமிழன். என்னை பொறுத்தளவுல அப்படி மனம் கொண்டவன் தான் தமிழன். அவன் பலமாக இருந்தாலும் அவனை போய் தாக்குறதுக்கு தயங்க மாட்டான். அதுதான் அவன் வீரமும். இந்த மாதிரி விஷயங்கள் சில்லற பொடியங்களுக்கு தெரியாது. தமிழன் சொல்லி காய்ச்சொன்னு தெரிவான். அர்ஜுனா எல்லாம் வந்து போட்டு தமிழ்னா தலைவெற்ற வழியால வந்தது, தனக்கு பின்னாடி கன பேர் இருக்கிறதா பெருமையா கதைக்கிறார். ஆனா பயத்துல எங்கட பொடியன் சொல்லிட்டான் ஏற்கனவே கொக்கி குமார், பயத்துல ஏண்டா போயிட்டு உனக்கு பின்னாடி இவ்வளவு பேர் தமிழாக்கள் இருக்கிறாங்க தலைவெற்ற இதால வந்தேன்னு சொல்லி எல்லாம் கதைக்கிற பயப்படுறியான்னு சொல்லி. எல்லா படியங்களுக்கும் எல்லா உணர்வும் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து வந்தவங்களும் அமைதியா அவங்களோட அவங்களோட ஏரியாவுக்கு அமைதியா கொண்டிருக்கிறாங்க உணர்வுகளோட. அவங்களுக்கு முன்னாடி போய் நீங்க இந்த இயக்கப்பற்று, இந்த தமிழ் பற்று, மண் பற்று, தலைவர் பற்று கதைக்க போனீங்கன்னு சொன்னால் நாக்கு இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. கவனமாக தெரியுங்க. இப்போ சொல்கிறத பாராளுமன்றம் இருக்குது, மைக் இருக்குன்றதால என்ன வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம்ன்ட்டு நிற்காயங்கோ. இங்கே சனங்கள் இருக்குது, ஆனால் சில பேர் விழிச்சிருக்கிறாங்க, கவனமாக இருங்க. நான் தமிழாக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது, தமிழ் மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது ஒன்றுமே இல்லை. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத கூடி DK கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. விழிப்புணர்வாக இருங்க. உலகம் காணும் சாதாரண விஷயம். ஒரு மனுஷனாப்பட்டவன் இந்த உலகத்தில் வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோத்துக்கு விழிப்புணர்வாக இந்த உலகத்தை புரிஞ்சிட்டு போகிறானோ அவ்வளோத்துக்கு அவனுக்கு சில விஷயங்களை கற்றுட்டு எடுத்துட்டு போவான். அந்த மாதிரி ஒரு தன்மையில் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக ஒரு விஷயத்த முதலே நான் சொன்ன மாதிரி பார்த்ததையும் கேட்டதையும் வச்சு கதைக்காம அலசி ஆராயிங்க, சுய புத்தியை யூஸ் பண்ணுங்க. இது சாத்தியம் இருக்கா, இவர் இப்படி பண்ணியிருப்பாரா, ஒரு ஃபோட்டோவை பார்த்து முடிவெடுக்காங்க, ஒரு கொமெண்டை பார்த்து முடிவெடுக்காங்க. எல்லாரையும் போடுறவனா அந்த ஊழல் ஒழிப்பு குழுன்னு சொல்லி பண்ணுறான்னு அவன் ஒரு பயங்கர ஊழல் பண்ணுற ஆக்கள் குரூப் தான் இப்படியான ஒரு விஷயத்தை பண்ணி கொண்டு திரிகிறாங்க. இதை வந்து நீங்கள் வடிவாக புரிஞ்சு கொண்டு அவங்களுக்கு இடம் கொடுக்காம எப்போ ஒரு பிள்ளையான தகவல்கள் தர்றாங்களோ அந்த நேரமே அதை சிக்னல் கொடுத்து எல்லாத்தையும் நிப்பாட்டி, இல்லாட்டிக்கு அதை கவனிக்காமல் தட்டி விட்டு போகிறதாலேயே சில பேர்கிட்ட இது வந்து வளராமல் இருக்கும். கூடாத இதுகளை எப்போ நாங்கள் அதை இது சரியில்லாத ஒரு இன்ஃபர்மேஷன் ஓடிக்கொண்டிருக்குன்னு சொன்னால் அதை நாங்கள் வந்து புறப்படுத்தாமல், அதுக்கு விமர்சனம் கொடுக்காம, அதை பெருசாக எடுத்து விடாமல் இப்படி ஒரு பார்வை இருந்தாலே சில விஷயங்களை நிப்பாட்ட முடியும். ஆனால் அந்த ஒரு விதத்தில் தான் நான் கவலைப்படுறேன், ஏன் இப்படி தமிழாக்களுக்கு இப்படியான ஒரு எண்ணங்கள், யோசனைகள், விமர்சிக்கிற குணங்கள் கூடுதலாக இருக்குன்னு சொல்லி. நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது திருப்பி திருப்பி இந்த ஒரு விஷயத்தை தான். DK கார்த்திக் அவருக்கான பதில் கிடைச்சே ஆகணும், அவருக்கான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்ன்றது தான் என்ற நோக்கம். அதுக்கு ஃபுல் ஆதரவாக தமிழ் மக்கள் தான் இதை எடுத்து பார்த்து அதுக்கான ஒரு ஆதரவையும் சப்போர்ட்டையும் புரிந்துணர்வையும் நீங்களாவே கொண்டு வரணும் உங்களுக்குள்ள. நன்றி.